தாயே நீயே தீயாகி மகிழ்ந்திடுக அருளிடுக.
வெற்றி உண்டாகும். பத்திரகாளி கூடவே துணையாக இருந்து எட்டு திக்கும் மதுரை ஆண்ட எண் திசை பத்திரகாளிகள் நாம் தமிழர் கட்சிக்கு காவலாக இருந்து பாண்டிய சேர சோழ ஆட்சியை போல் வெற்றி வாகை சூடட்டும். வெற்றி உண்டாகும்.
அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருவருளால் நிகழும் ஐப்பசி மாதம் விசுவாசு வருடம் சனிக்கிழமை தினத்தன்று நலமிகு நன்னாளில்
சீமான்
சீமான் நலன் கருதி, மாவீரன் நலன் கருதி, ஆயில்யன் நலன் கருதி,
மாவீரன் ஆயில்யம் கயல்விழி காளிமுத்து
கயல்விழி காளிமுத்து நலன் கருதி, வித்யா வீரப்பன் நலன் கருதி, சத்யபாமா நலன் கருதி, விண்மீன் கூடிய நலமிகு நன்னாளில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் புகழும் பொருளும் வெற்றியும் வீரமும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அறம் பொருள் இன்பம் வீடு என்று நால்வகையின் சிறப்பினை தந்து வாழும் நீடுழி வாழ வளர் வழிபாடு செய்கிறேன். ஓம் அற்புத வடிவே போற்றி. ஓம் வானம் அளிப்பாய் போற்றி. ஓம் இருளின் ஒளியே போற்றி. ஓம் ஈசர் துர்கா போற்றி. ஓம் உத்துரை விருத்தே போற்றி. ஓம் ஊர்வினை முடிப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் தாயே போற்றி. ஓம் ஒப்பில்லா ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார வீரே போற்றி. ஓம் அபயமில்லாய் போற்றி. ஓம் எல்லை கணிப்பாய் போற்றி. ஓம் எதையும் அறிவாய் போற்றி. ஓம் நித்தியவதியே போற்றி. ஓம் நித்தியவதியே போற்றி. ஓம் அந்தமாய் விரித்தாய் போற்றி. ஓம் ஆணவம் அழிப்பாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. நானாவித பரிமள புஷ்பம் சமர்ப்பயாமி.
ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரெங்கோ தேவர் வசிக்கும் தீமை விரட்டும், தீயே யோக பரஞ்சோதியாகும். ஓம் பத்ரகாளியே தலை தெழுந்தருளுக. ஓம் வனபத்ரகாளியே தலை தெழுந்தருளுக. யாவருக்கும் நலம் வழங்குக. ஓம் ஆத்தாள் தேவி மேச்சேரி வனபத்ரகாளியே கூடவே வந்து அனைத்து வேண்டுதலையும் வெற்றியாக்கி உலகாளும் தமிழ் மொழியாம் உன்மொழி ஆள்வதற்கு உன் மகன் ஆள்வதற்கு வாழ்த்தருள வேண்டுகின்றோம். எழுந்தருளுக, எழுந்தருளுக, எழுந்தருளுக. புலிக்கொடி ஆளட்டும், உலகெங்கும் தமிழ் ஆட்சி மலரட்டும். தலைத்தெழுக, தலைத்தெழுக, தலைத்தெழுக. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உன்னை வாழ்த்தி வணங்குகிறோம். ஏனோவாகி இன்னல்கள் பல்லாற்றான உலகின்ற யாவருக்கும் நாங்களாகி அடியார்கள் நலம் வேண்டுகிறோம். தானாகவே கழல்தரு கொடுமை மிகு துயரமெல்லாம் வீணாகி விலகியோடி ஒழியட்டும். யாவருக்கும் நல்லருள் நிறையட்டும். சீமானையா குடும்பத்தாருக்கு வெற்றி கிடைக்கட்டும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் கற்பூரம்
பாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய படையல் அனைத்தும் படைத்திட்டோம் என ஏற்றிடுக, ஏற்றிடுக, ஏற்றிடுக. அனைத்தையும் காத்திடுக, காத்திடுக, காத்திடுக. எங்கும் அருள் செலுத்திடுக, செலுத்திடுக, செலுத்திடுக. எங்கும் நலம் விளைக, நலம் விளைக, நலம் விளைக. நான் மறையே, நான் முறையே, நான் நெறியே, நான் வேதமே. வாழ்க வாழ்க ஓம், வாழ்க வாழ்க ஓம், வாழ்க வாழ்க ஓம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
ஓம் காளியே
காளி தேவியே காயமே வித்தைகளின் விளை நிலமாக்கிடுக. தாயே நீயே தீயாகி மகிழ்ந்திடுக, அருளிடுக. யாவரையும் துன்புறுத்தனவற்றை பிறப்பற்றனவாக்கிடுக. அநாதி நீயே, ஆதி நீயே, பாதி நீயே, மீதி நீயே. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஏற்றிடுக, காத்திடுக.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அதெல்லாம் ஓம் தேவேதாரபுஜம்
தமிழ்ல தமிழ்ல பல்லாண்டு பல்லாண்டு
ஓம் பல்லாண்டு பல்லாண்டு பிரதீதாரபஜனம் பதேவ பத்ரகாளி அருள்மிகு.
வெற்றி உண்டாகும்.
தேங்காய் பழம்.
வெற்றி உண்டாகட்டும். மாத்தாளோட
அம்மா இந்த வாங்க.
அந்த வேலும்
அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த வேலு கும்பம்
சூலமும் வேலும்
வெளியே வெளியே வந்து.
உலகெங்கும் தமிழாட்சி முருகனுடைய ஆட்சி புலிக்கொடி ஆள வேண்டும். வெற்றி உண்டாகட்டும். இது பத்திரகாளி கூடவே துணையா இருந்து எட்டு திக்கும் மதுரையை ஆண்ட எண் திசை பத்திரகாளிகள் நாம் தமிழர் கட்சிக்கு காவலாயிருந்து பாண்டிய சேர சோழ ஆட்சியை போல் வெற்றி வாகை சூடட்டும். வெற்றி உண்டாகட்டும். ஓம் திருச்சி. அதெல்லாம் அப்படி வாங்கி
போதும். திரும்பி அக்கா, திரும்பி அப்படியே பாருங்க. ஏ தம்பி,
அப்படி.
எங்க கேமரா மேல கொண்டு போகுது.
சுத்தி போறது
எடுக்க அதில் எடுக்க.
தம்பி வேகமாக போயிடு, கொஞ்சம் முன்னாடி போயிடு, இப்படி ஓரம். வாப்பா.
வாங்க வாங்க. அவங்க ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் இதுதான் வரப்போறாங்க.
வாங்க தம்பி, வாங்க தம்பி.
சிக்கட் போதும்.
சீக்கிரமா அட உள்ள போருங்கிறாங்க. அக்காவோட இருக்கா.